ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்கு வஹியை இறக்கி வைத்தான். சஹாபாக்கள் அவர்களை ஈமான் கொண்டார்கள். அவர்களை ஈமான் கொண்டு அவர்களோடு இருந்தவர்கள், அவர்களை பார்த்தவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறதெல்லாம் படித்து அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுத்த அந்த மன்ஹஜை, மன்ஹஜ் என்றால் எப்படி மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும், புரிய வேண்டும், பெற வேண்டும் என்கிற அந்த வழிமுறையை சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எடுத்துக்கொண்டார்கள். அதனால அவர்கள் மிக ஸ்ட்ராங்காக இருந்தார்கள் மார்க்கத்தில். எந்த ஒரு கட்டத்திலும் அவர்களிடத்தில் தளம்பலோ தடம்புரள்வோ வரவில்லை. வழிகேட்டுக்கு இடமே கொடுக்கல. அவர் சஹாபாக்கள் வழிகேட்டுக்கு இடமே கொடுக்கல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்த காலப்பகுதி என்ன பிரச்சனை வந்தாலும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கேட்பார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பிவிட்டார்கள். அவர்கள் வஹியை தவிர வேறு எதையும் பேச மாட்டார்கள் என்பதை ஈமான் கொண்டார்கள். எனவே வஹியிலிருந்து ஏதாவது வந்தால் அவர்களுடைய லொஜிக் என்ற அவர்களுடைய புத்திக்கு பொருந்தினாலும் பொருந்தாவிட்டாலும் ஏற்றுக்கொண்டார்கள். என்னத்தை சொன்னாலும் நம்பினார்கள். குர்ஆன் என்கிற நிலையிலும் அதே போல அடுத்த நிலையில் இருக்கிற வஹியாகிய சுன்னா என்கிற நிலையிலும் எதை சஹாபாக்களுக்கு சொன்னாலும் நம்பினார்கள். மாறி மாறியெல்லாம் கேள்வி கேட்கல. இப்ப அல்லாஹ் அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா, ரஹ்மான் அர்ஷிக்கு மேலே உயர்ந்திருக்கிறார். இது குர்ஆனில் 7 இடங்களிலே வரக்கூடிய வசனங்கள். இதே ஃபார்மாட்டில் 7 இடத்துல வருது. அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா, இஸ்தவா என்று சொன்னால் அலா வர்த்தஃபா என்று இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லா என்கிற மூத்த தாபிஈ சொல்லக்கூடிய செய்தி புகாரில் வரும். அலா வர்த்தஃபா, உயர்ந்திருந்தார். அப்ப அல்லாஹு தஆலா அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான் என்கிற இந்த மெசேஜை அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களுக்கு சொல்கிறார். யாராவது ஒரு சஹாபி இந்த வசனம் தொடர்பாக ஏதாவது கேள்வி கேட்ட செய்திகள் வருதா? அல்லாஹ் அரிசிக்கு மேல உயர்ந்திருக்கிறான் என்றா எப்படி உயர்ந்திருக்கிறான், எந்த திசையில் உயர்ந்திருக்கிறான், இப்படியெல்லாம் ஏதாவது கேள்வி சஹாபாக்களால் கேட்கப்பட்டதாண்டா? இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான தெளிவான மன்ஹஜை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், என்சிலு ரப்புனா இல ஸமாஇ துன்யா ஹீன யப்கா ஸுலுசுல் அகீர் மினல் லைல். இரவின் மூன்றாவது பகுதி இருக்கும் போது அல்லாஹு தஆலா கீழ்வானத்திற்கு இறங்குகிறான். சுப்ஹானல்லாஹ்.
இதை சொல்றாங்க சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய சஹீஹான செய்தி. இரவின் மூன்றாவது பகுதியில் அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்குகிறான். இப்ப முதல் உள்ள 7 வசனத்தில் என்ன வருது சகோதரர்களே? அல்லாஹ் 7 வானங்களுக்கு மேல் அர்ஷின் மீது உயர்ந்திருக்கிறான். இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன வருது? அல்லாஹ் இரவின் மூன்றாவது பகுதியில் கீழ்வானத்திற்கு, இலசமா இத்துன்யா, அடிவானத்திற்கு அல்லாஹ் இறங்குகிறான். யோசிக்கலுமா? இதை கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. கண்ட்ரடிக்ட் ஆகுமா ஆகாதா? மோதுமா மோதாதா? அரிசிக்கு மேல் இருக்கிற அல்லாஹ் இரவின் மூன்றாவது பகுதியில் கீழ்வானத்துக்கு இறங்குகிறான் என்றால், அப்ப அந்த டைம்ல அரசுடைய நிலை என்ன? அரசு காலியாயிருமா? இப்படி கேள்விகள் வருமா இல்லையா? நான் சொல்றது புரியும் என்று நினைக்கிறேன். ஆனால் எந்த ஒரு சஹாபியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்கினால் அரிசி காலியாகிடுமா என்று கேட்கவில்லை. அரிசிலிருந்து கீழ்வானத்திற்கு எப்படி இறங்குவான் என்றும் கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் கொடுத்த அந்த அகீதாவும் மன்ஹஜும் மிக தெளிவானது. அதை சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நம்ம ஈமான் கொண்டாச்சு. அவர் வமா யன்திகு அனில் ஹவா, தன்னுடைய மனோ இச்சைப்படி எதையும் பேச மாட்டார். இன் ஹுவ இல்லா வஹ்யின் யூஹா, அவர் பேசுவது வஹியே அன்றி வேறில்லை. இந்த விஷயத்தை சஹாபாக்கள் மிக உறுதியாக நம்பிவிட்டார்கள். எனவே வஹீயின் அடிப்படையில் வருவது 100% உண்மை. சில நேரம் நம்முடைய அறிவுக்கு பொருந்தாமல் விட்டாலும், நம்முடைய அறிவுக்கு அது முரண்படுவது போன்று தோன்றினாலும், விஷயம் எங்கிருந்து வருது? அல்லாஹ் கிட்ட இருந்து வருது. எனவே குறை எங்க இருக்கிறது? வஹீயில் இருக்கிறதா, என்னுடைய மூளையில் இருக்கிறதா? என்னுடைய மூளையில் தான் குறை இருக்கிறது. எனவே வஹியோடு என்னுடைய மூளையை கொண்டு போய் நான் சண்டை பிடிக்க கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் சஹாபாக்கள் இருந்தார்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். இந்த சஹாபாக்கள் ஈமான் கொண்டிருக்கிறபடி, சஹாபாக்களை பார்த்து சொல்றான், நீங்கள் ஈமான் கொண்டிருக்கிறபடி இவர்கள் ஈமான் கொள்வார்களாக இருந்தால், இவர்கள் என்றால் மத்தாக்கள், அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள். நேர்வழிக்குரிய பெரிய ஒரு அளவுகோல் சகோதர சகோதரிகளே. யார் ஈமான் கொண்ட மாதிரி ஈமான் கொள்ளணும்? நேர்வழி வேணுமெண்டா சஹாபாக்கள் ஈமான் கொண்டபடி ஈமான் கொள்ள வேண்டும்.
சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மிக தெளிவான நேர்வழியில் இருந்தார்கள். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னார்கள், தரத்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா லைலுஹா கனஹாரிஹா. உங்களை மிக தெளிவான ஒரு பாதையிலே நான் விட்டுச் செல்லுகிறேன், வெள்ளை வெளேரென்ற மிக தெளிவான ஒரு பாதையிலே நான் விட்டுச் செல்லுகிறேன். லைலுஹா கனஹாரிஹா, அதனுடைய இரவும் பகலை போன்றது என்று சொல்கிறார். அப்படியான அந்த சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்கள் என்பதில் இன்றைக்கு இருக்கிற ரெண்டு கூட்டத்தை தவிர மற்ற எல்லோருக்கும் தெளிவிருக்கிறது. சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்கள் என்கிற விஷயத்தில் இன்றிருக்கிற இரண்டு கூட்டங்களை தவிர மற்ற எல்லோருக்கும் தெளிவிருக்கிறது. அந்த ரெண்டு கூட்டம் யாரு? ஒன்று ஷியாக்கள். இவர்கள் ஒரு இயக்கமாகவே இருக்கிறார். அவர்களுக்கு நாடுகள் இருக்கின்றன, ஆட்சி இருக்கின்றன, அவர்களுக்கு உலமாக்கள் இருக்கின்றது, அவர்கள் ஒரு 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 அமைப்பு ரீதியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த ஷியாக்களுக்கு குழப்பம் இருக்கு. இரண்டாவது ஹவாரிஜிகள். ஹவாரிஜிகளில் உள்ளவர்களுக்கும் சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்கள் என்பதில் உடன்பாடு இல்லை. சஹாபாக்கள்டையும் வழிகேடு இருந்தது என்கிற நிலைப்பாடு ஹவாரிஜிகளிடம் இருந்தது. இப்பவும் அந்த ஹவாரிஜ் போக்குள்ளவர்கள், இவர்கள் ஒரு அமைப்பாக இல்லாவிட்டாலும் அந்த போக்குள்ளவர்களிடம் இதை நாம காணலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், சஹாபாக்களுடைய காலத்தில் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது எந்த விதமான வழிகேடுகளும் வரவில்லை. வழிகட்ட எந்த கொள்கையும் அங்கே காணப்படவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஷார்ட் பீரியட் தான் ஆட்சி செய்தார்கள். அவர்களுடைய காலப்பகுதியிலும் வழிகட்ட கொள்கைகள் எதுவும் முஸ்லிம்கள் மத்தியில் வரவில்லை. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு ஆள், ஒரு வாலிபர் வெளி பிரதேசத்திலிருந்து மதீனாவுக்கு வந்து அவர பிரச்சனைன்னா குர்ஆனில முஹ்கம் முத்தஷாபிஹாத் என்று ரெண்டு இருக்கு. நேரடியாக விளங்கக்கூடிய வசனங்கள், உலமாக்களால் மட்டுமே விளங்க முடியுமான சில பகுதிகள். அப்ப அதுல முத்தஷாபிஹான வசனங்கள் என்பது மிக கவனமாக புரியப்பட வேண்டிய வசனங்கள். இந்த வாலிபர் வேலை என்னன்னு கேட்டா, அந்த முத்தஷாபிக்குள்ள மட்டும் போய் அதை தேடுறது, போய் உலமாக்கள்கிட்ட கேள்வி கேட்கிறது, மக்களை போய் குழப்புறது. இவர் பேர் வந்து அப்துல்லா சபீர். சுனன் தாரமியில இந்த செய்தி வருகிறது. இந்த அப்துல்லா சபீர் என்றவர் இப்படி குழப்பம் பண்ணணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேள்விப்பட்டு ஈச்ச ஓலையை எடுத்து ஈச்ச மட்டையை வச்சு ஆளை கூப்பிட்டு வச்சு அடிச்சு அவருக்கு அதை புரிய வைத்து திருத்தி அனுப்பினார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதுதான் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் வந்த ஒரு வழிகட்ட போக்கு. அதுக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தை எடுத்துக்கொண்டால் அதுதான் வழிகட்டுக்குரிய ஒரு வழிகட்ட கொள்கைகள் வருவதற்கான ஒரு முக்கியமான ஒரு காலப்பகுதியாக அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆனால் வழிகட்ட கொள்கைகளாக எதுவுமே வெளியில வரல. அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் முதன் முதலிலே வந்த வழிகட்ட கொள்கை என்னென்று கேட்டால் அதிகமான உலமாக்களுடைய கருத்துப்படி ஹவாரிஜிகள். ஹவாரிஜிகள் என்பவர்கள் என்ன பண்ணாங்க என்றால், நாங்கள் தான் பெர்ஃபெக்ட் முஸ்லிம்ஸ், சரியா குர்ஆன் ஹதீஸை வழங்குறாக்கள் நாங்கள் தான், சஹாபாக்களுக்கு குர்ஆனை வழங்க தெரியாது, சஹாபாக்களுடைய புரிதல் பல இப்போ கொஞ்சம் பேர் அப்படி சொல்றாங்களே, அதே போல அப்ப இது யார் அலி ரலியல்லாஹுடைய காலத்தில் பேச ஆரம்பிச்சு அலி ரலியல்லாஹு எதிராகவே கிளர்ச்சிகள் செய்து அவங்கள விட்டு வெளியே போய் ஒரு யுத்தம் கூட நடந்தது. இந்த ஹவாரிஜிகள் பெரும்பாவம் செய்யக்கூடியவர்களை காபிர்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்களில் சிலரை காபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்தார்கள். இப்படியான ஒரு வழிகட்ட கொள்கை அலி ரலியல்லாஹுடைய காலத்தில் தான் தோன்றுகிறது. இவர்களுக்கு கவுண்டராக வந்தவர்கள் தான் ஷியாக்கள். அடுத்த கொள்கை. இப்படி கொள்கைகள் வந்து கடைசியில முதலாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில், ஹிஜ்ரி முதலாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலே முர்ஜிஆ என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை வந்துச்சு, இர்ஜா. இவங்க என்ன சொன்னாங்க என்றால், இர்ஜாண்டா அமல் வேற ஈமான் வேற. இவங்களோட ஆர்கியூமெண்ட் என்ன கொள்கை? அமல் வேற ஈமான் வேற. அப்ப ஒருவர் ஈமான் கொள்ள விட்டார், ஈமான் கொண்ட பிறகு அவர் பாவம் செய்கிறார், அவருக்கு பிரச்சனை இல்லை. நான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி ஒருவர் இஸ்லாம். இந்த பித்அத்துகளினுடைய வழிகட்ட கொள்கைகளினுடைய வாசல் இன்னும் கூடுதலாக ஓப்பன் ஆகிறது. ஓப்பன் ஆனால் ஜஹ்மியா என்ற ஒரு கூட்டம் வந்தார். ஜஹ்மி இப்னு சஃப்வான் என்ற ஒருவன் பிரச்சாரம் செய்து ஒரு ஜமாத் ஆரம்பமானது ஜஹ்மியான்னு ஒரு ஜமாத். அவங்களோட கொள்கை என்னன்னு கேட்டால் மெயினா அல்லாஹுடைய சிஃபத்துகள்ல கை வச்சாங்க. அல்லாஹுடைய சிஃபத்துகள்ல கை வச்சாங்க. சிஃபத்து என்றால் அல்லாஹுடைய பண்புகள் விஷயத்துல கை வச்சு அல்லாஹ்வும் அல்லாஹுடைய தூதரும் இருக்கிறது என்று சொன்ன சிஃபத்துகளை எல்லாம் மறுக்க ஆரம்பிச்சாங்க.
இப்படியே போயிட்டு ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு இந்த உமையாக்கள், அப்பாசியர், குறிப்பாக அப்பாசியர்களுடைய காலப்பகுதி அது. இந்த அப்பாசியருடைய காலப்பகுதியில் மஅமூன் என்று சொல்லி ஒரு ஆட்சியாளர். இந்த மஅமூன் என்ன பண்ணினார் என்று கேட்டால், இந்த பிலோசபர்ஸ், மெய்யியலாளர்கள், தத்துவவியலாளர்களுடைய புத்தகங்கள், அது மாதிரி யூனான் கிரேக்க தத்துவ புத்தகங்களை எல்லாம் எடுத்து அரபுக்கு மொழிபெயர்ப்பதற்கான ஏற்பாடு செய்தார். அப்ப அந்த தத்துவங்கள் அரபு மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட பிறகு முஸ்லீம்கள் அதை படிக்கிறாங்க. படித்தால் அதை வைத்து இன்னும் பல வழிகேடுகள் தோன்றுகின்றன. இப்படி காலம் போக போக வழிகட்ட கொள்கைகள் தோன்றி தோன்றி இன்றைக்கு வழிகட்ட கொள்கைகள் நிறைந்திருக்கிற ஒரு காலத்தில் வாழக்கூடிய ஒரு நிலை நமக்கு வந்திருக்கிறது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நேர்வழியை நசீபாக்க வேண்டும்.